கோயில்ல இருந்து கொஞ்சம் சூடா இருந்தா கொண்டாங்க.
கொண்டு வாங்க ஐயா.
ஒரு 10 11 சூடம் தான் கொண்டாங்க.
ஆமா.
அம்மா சூடம் சூடம் தான் கொண்டாங்க. சிவபெருமான் விஷத்தை குடிக்க உடம்புக்குள்ளேயும் போகல, வீடு கூப்பிலையும் குடிக்க முடியாது.
ஆமையா.
பூமாதேவிக்கு பட்டுச்சுன்னா பூமாதேவி விஷம் பட்டுரும்ல,
யூடியூப்
தாங்க மாட்டா.
பூமாதேவி தாங்க மாட்டா.
சரி.
ஐயா கொஞ்சம் வேப்பில இருந்தா பறிச்சுவாங்க யாராவது, வயிற்றுல பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் வேப்பில.
ஆமா.
சிவபெருமான உச்சி கண்ணு வழியாக பாறை நஞ்சு தெரிச்சது பாருங்க.
சரி.
பார்த்தாரு சிவபெருமான்.
என்ன?
சிவபெருமான் பார்த்தாரு பார்த்தீங்களா?
சரி.
ஏ ஆண்டவா, இந்த விஷத்தை போய் குடிக்கிற கொஞ்சமாச்சும் அறிவிருக்கா ஐயா?
பகவானே, அதானே வேற என்னமா செய்ய
நான் தேவாதி தேவர்களுக்கு கொடுத்த வாக்கை நான் காப்பாத்தணும்ல, அதுக்காக இந்த விஷத்தை நான் எனக்கே சொந்தமாக்கிக்கிட்டேன்.
தீர முடியாத ஆகிக்கிட்டேன்.
ஆகையினால பார்வதி, இந்த விஷமானது என் உச்சி கண்ணு வழியா தெரிச்சு வெளியே வந்திருக்கு.
சரி. வந்திருக்கு.
பார்த்தார் சிவபெருமான்.
என்னையா?
உச்சி கண்ணு வழியாக வந்த விஷத்தை பூமியில பற்றக்கூடாதுன்னுட்டு இந்த விஷத்துல இருந்து ஒரு பெண்ணை பிறவி செய்ய வேணும்.
ஆமா, செய்ய வேண்டும்.
அதாவது சிவபெருமான் வந்து ஒரு ஆண் கடவுள்.
கண்டிப்பா
அப்படி ஒரு வீரமாக விவேகமாக இந்த விஷத்துல இருந்து ஒரு பெண்ணை பிறவி செய்யணும்.
செய்யணும்.
அதாவது ஒரு அம்மா பார்த்தீங்கன்னா
என்னையா?
கோவங்காடா ப்ரோ அப்படின்னு அனுப்பியிருக்கான்.
உடம்பு ஃபுல்லா ஊதா கலர்ல இருப்பான்.
இருப்பா.
இந்த ஊதா கலர் வந்து எதை குறிக்கும்னா விஷத்து நஞ்சை குறிக்குமா.
கண்டிப்பா.
சிவனார உச்சி கண்ணு வழியாக வந்த நஞ்சை எடுத்து ஒரு பெண்ணாக பிறவி செய்தார்.
என்ன? சரிதான்.
ஐயா மதிப்பிற்குரிய ஐயா, கொஞ்சம் சூட கொண்டாங்க ஐயா.
சீக்கிரம் கொண்டு வாங்க ஐயா.
இந்த விஷத்தை குடிக்கக்கூடிய போது விஷமானது உச்சி கண்ணு வழியாக தெருக்கி பாருங்க.
ஆமையா. ஆமா.
உச்சி கண்ணு வழியாக தெரிக்கக்கூடிய விஷத்தை ஒரு பெண்ணாக உருவடிக்க வேணும் அல்லவா? அது அங்கார சொரூபத்தியானு விகார தோற்றத்தோடு அந்த பெண்ணை பிறவி செய்யணும் அல்லவா?
சரிதான். சொர்க்கத்தோடு. ஆமா.
ஏ தம்பி, அது சாதாரண பெண்ணு கிடையாது.
ஆமையா. என்னன்னு கிடையாது.
இந்த விஷம் நுத்தி கண்ணு உச்சி கண்ணு வழியா பூமியில இருந்தா பூமாதேவி தாங்க மாட்டா, உலக மக்கள் தாங்க மாட்டாங்க.
அழிஞ்சிருவா. கண்டிப்பா.
அப்ப என்ன பண்ணலாம்?
என்ன செய்யறது?
இந்த விஷத்தை ஒரு பெண்ணாக வேப்பிலைக்கு பஞ்சம் குளிக்க. ஏன் தம்பி, அதாவது இந்த விஷத்துல இருந்து ஒரு பெண்ணை பிறகு செஞ்சுக்கணும்.
சரி.
ஏ எப்படி பெண்ணா இருக்கணும்?
எப்படி பண்ண இருக்கணும்?
நல்ல கோபக்கார பெண்ணா இருக்கணும்.
ஆங்காரத்துல இருக்கணும்.
இந்த கைலாசத்துல காவல்காரி பெண்ணா தெய்வமா இருக்கணும்.
இருக்கணும்.
வடக்கு கோட்டை வாசல்ல உட்காரக்கூடிய பெண்ணா இருக்கணும்.
இருக்கணும்.
அந்த பெண்ணை யார் தெரியுமா?
யாரு?
வீரத்தோடு விவேகத்தோடு சிவனாருடைய உச்சி கண்ணு வழியாக வந்த பாரணஞ்ச ஒரு காளியாக பிரவி செய்தார்.
சரி.
ஏ காளி, இந்த காளிதாம்மா முத முத பிறந்த காளி.
என்ன? பிறந்த காளி இருக்கட்டும்.
எத்தனை அம்மனா இருக்கட்டும், அதுல மூத்தவா எல்லாத்துக்கும் மூத்தவா வடக்குத்தி அம்மான்னு சொல்லுவாங்க.
ஆமையா.
அவளுக்கு இன்னொரு பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
அவ ஊருக்கு வடக்கு வா செல்வி அல்லவா, வடக்கு கோட்டை வாசக்காரி.
ஆமா.
என் தாயான காளியம்மா பிறக்கும் போது கோவங்காடு கன்னி பெண்கள் பெண்கள் எல்லாரும் சும்மா இருக்கப்படாது.
சரிதான். என்ன என்ன செய்யணும்?
அம்மா பிறக்கும் போது நீங்க தயவு செய்து குலவை போடுங்க.
குழம்பு போடுங்க.
குலவை போட தெரியலன்னா வாயில விரல விட்டு ஊழையாதுகிட்டு இருங்க.
இல்ல வாந்தியா எடுத்துருங்க.
வெஜிடபிள் பிரியாணி வெளியே வரட்டு.
அதானே.
அம்மா வாசல் இருக்கும் போது குலவை தான் முக்கியமானது.
கண்டிப்பா.
அம்மாளுக்கு குலவ சத்தம் ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பா.
உலகத்திலேயே முத முதல்ல எந்த அம்மா பாறை நஞ்சு விஷத்துல இருந்து பிறந்தா பாத்தீங்களா? போடுங்கம்மா ஒரு குலவை.
140 பேர் பார்க்காங்க. இந்த இத.
நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க, வேற பேசாத.
உதயாட்ட போய் சொல்லு, உதயாட்ட போய் சொல்லு.
மரத்து அம்மாளுக்கு போடுங்கம்மா நீங்க ஒரு கொலவ. வாராளா காளி வாராளா, உச்சி மாகாளி வாராளா. கோவங்காட்டு உச்சி மகாளிக்கு பாருங்க நீங்க ஒரு கொலவ. ஆத்தி மரத்தில் அமர்ந்ததால ஆத்தி மரத்தா உன் பேரு. இந்த திருநெல்வேலி வாராளோ காளியலை கொஞ்சம் பார்த்தாலோ.
உச்சி கண்ணில் பிறந்தவரே அம்மா உச்சி மகாளி,
ஆ
கோவங்காட்டு உச்சி மகாளிக்கு பிறந்தவங்க ஒரு குலவ.
ஆ என்னது எத்தனை பேரு? 40.
அம்மா உச்சி மகாளி,
ஹாய்.
எங்க அப்பா உடம்ப மழை கோவங்காட்டதான் இருக்கு.
ஆமையா.
நானும் என்னமோ நினைச்சிட்டேன்.
சரி,
நம்ம தாய்மார்கள் குறவைய பாத்தியா, ரொம்ப டாப்பு.
பிச்சு உடையுங்க. ஆமையா,
இதே குறவை பழங்காம மத்தியானம் வந்துட்டு இருக்கணும்.
வரணும்.
நம்ம தாய்மார் அழகா போடுறாங்க பாத்தியா.
கண்டிப்பாங்க.
அம்மாளுக்கு பிடிச்சது ஏழவு கொட்டு கிடையாது.
கிடையாது.
எங்க மூணு பெண்கள் கூடி முக்களவை போடுறாங்களோ அம்மாங்க அங்கதான் உதிச்சு வருவாங்களாம்.
கண்டிப்பாங்க.
ஏ தம்பி, உச்சிமகாளி வந்து எல்லாத்துக்கும் மூத்தோட காளியா வந்து பிறந்திருக்கா.
என்ன வரணுங்களா?
அதான் அந்த அம்மா பாருங்க, தசராக்கு வேஷம் போட்டு போவாங்கல்ல, ஒரு காளி மட்டும் உடம்புல ஊதா கலர்ல போவான்.
சரி. ஆமா.
அவ யாருன்னா பாறை நஞ்சு விஷத்துல பிறந்தவா, சிவன் உச்சிக்கல்ல பிறந்த உச்சி மகாளி அம்மா.
சரி.
ஆண்டவா, காளியை பிறகு செஞ்சிருக்கீங்க, அந்த காளியை வச்சு என்ன செய்ய?
என்ன தெரிஞ்சுக்கிறீங்களா? என்ன செய்ய முடியும்?
இவாத்தான் இந்த உலகத்துக்கு காளி காவல் தெய்வமா வரப்போறா.
வரப்போறா.
உச்சிமகாளி, அமுதம் பிறக்கும் போது நீ வந்து பிறந்துட்ட.
என்ன
உன்னை அனுப்ப முடியாது.
முடியாத.
ஆகையினால இந்த கைலாசத்துல வடக்கு வாசல்ல வடக்குத்தி அம்மனாக உட்கார்ந்துக்க.
சரி, உட்கார்ந்துங்க.
ஒவ்வொரு ஊர்லயும் அம்மா ஒவ்வொரு பேர்ல இருப்பான்.
இருப்பா.
வடக்கு வாசல்ல குந்தி இருக்கிறதுனா உட்கார்ந்து இருக்குன்னு அர்த்தம்.
இல்ல உதயாட்ட போய் போதுமான்னு கேட்டுவோம்.
சரி,
நம்ம மதுரைக்கு வடக்க போனா குந்து குந்து உட்காரும்பாங்க.
கேள. எதுக்குடா? குடிக்க.
அதாவது குந்துறதுனா உட்கார்ந்து இருக்குன்னு அர்த்தம். இந்த அம்மா வடக்கு வாசல்ல உட்கார்ந்ததுனாலே வடக்குத்தி அம்மை,
கண்டிப்பா.
நீ வீட்டுக்கு போயிருவிய.
வடக்கு வா செல்வி அம்மை ஒரு பேரு.
வச்சுக்கோ வச்சுக்கோ.
சரி, என்ன பாத்துக்கோமா.
ஏ உச்சிமகாளி, கைலாசத்தை பார்த்துக்கம்மா. கைலாசம் வாங்காவல் தான் வடக்கு கோட்டை வாசல் காவலா
கூப்பிடு, கேளு போதுமான்ட்டு. ஆ.
கண்டிப்பா.
என்று தேவாதி தேவர்கள் இருக்கக்கூடிய போது,
போதுமான்னு கேளு.
ஆமா, என்ன பிறகலையே
தேவர்களே உங்களுக்கு அமுதம் பிறக்கலையா?
உதய அங்க இருக்கா.
சுவாமி,
பிறக்கும் போது ஒவ்வொரு பெண்ணா பிறந்தா இப்ப காளி வந்து பிறந்துட்டா.
கூப்பிட்டு யாரா?
பிறந்திருக்கா.
இனிமே உங்களுக்கு அமுதம் கிடைச்சிரும் போங்க, இன்னும் உங்களை கஷ்டப்படுத்த விட மாட்டேன்.
எங்க போற?
தேவாதி தேவர்கள் அமுதம் கிடைக்க எங்க போறாங்க பாருங்க.
எங்க போறாங்க?
எல்லாம் வந்து நாளதிலே நாளதிலே அங்க தெய்வம் அமிர்தம் பிறந்திடுமா. நாளதிலே ஏழாவது நாள் தெய்வம் அமிர்தம் வந்து பாற்கடல்ல பிறந்துட்டு. தம்பி, ஒரு வேலை செஞ்சா ரெண்டு பேருக்கும் பங்கு உண்டு.
என்னண்ணே? கண்டிப்பா உண்டு.
இன்னைக்கு கோவங்காட்டுக்கு என்னைய நம்பி நீங்க 4 பேர் வந்திருக்கீங்க.
வந்திருக்கோம்.
நான் கோவங்காட்டு ஆத்தி மரத்தால் நம்பி வந்திருக்கேன்.
அப்படியா?
ஏன்னா அவ படிவிளக்குல உங்க 4 பேருக்கு கொடுத்துட்டு தான் நான் எடுத்துட்டு போகணும்.
கண்டிப்பாங்க.
அதை விட்டுப்புட்டு உனக்கு ஒரு 100 தம்பிக்கு ஒரு 500 கொடுத்துட்டு சுருட்டி மடை கொண்டு போய் எனக்குன்னு ஒரு சோதனையா ஏற்பாடு பண்ணியிருப்பான்.
சரி, கண்டிப்பா.
இவன் நல்லா கேளுங்க.
சரி,
தேவாதி தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்துதானே அமுதம் கடைஞ்சாங்க.
கலைஞாங்க
சிவன் என்ன சொன்னாரு? அமுதம் பிறந்தா தேவர்களுக்குன்னு சொன்னாரு. இந்த அசுரன் பார்த்தான், எனக்கு அமுதம் வேணும், ஏன் எனக்கு வேணும், இந்த அமுத சட்டி எனக்கு வேணும், எனக்கா?
சொன்னாரு. என்ன செய்யா? எனக்கு வேணும், எனக்கு எனக்கு வேணும்.
ஏ தம்பி, அசுரனுக்கு கிடையாது, தேவர்களுக்கு தான்.
அதே யாரு? அப்படியா?
நாங்க சாப்பிட்டோம்னா என்னைக்கும் சிவபெருமானுக்கு பூஜை பண்ணலாம்.
பண்ணிக்கிட்டே
அரக்கன் சாப்பிட்டு என்ன ஆக போகுது?
சேட்டை தான் பண்ணுவான்.
அப்படியா? ஏ தம்பி, தேவாதி தேவர்களுக்கு அமுதத்தை பங்கிட்டு கொடுக்க வேணுமேயானால் யாரை அழைக்க வேணும்?
என்ன
சண்டைக்கு ஆபத்துக்கு உதவக்கூடியவர் யாரு?
யாரை யாரு?
பார்க்கடல்ல தான் அமுதம் பிறந்துச்சு.
ஆமா
பார்க்கடல் வாசகாயம் பச்சை மகாலட்சுமி நாராயணா.
ஆமா.
எப்படி அழைத்தார்கள் தேவாதி தேவர்கள்?
எப்படி ஐயா?
நாராயணா ஐயா நாராயணா நாராயணா நமோ நாராயணா.
கை வலிக்க.
நாராயணா ஐயா நாராயணா நாராயணா நமோ நாராயணா. நாராயணா ஐயா நாராயணா நாராயணா நமோ நாராயணா.
அடா போதும்.
நாராயணா
அரை மணி நேரம் போட்டு.
பாற்கடலில் பள்ளி கொண்டவரே பச்சை மாலை ஐயா நாராயணா
ஏய், டேங்க் மேல என்னமோ கருப்பா இருக்குல.
நாராயணா
டேங்க் மேல என்னமோ கருப்பா இருக்கு.
ஏ சீதையோட மணவாளா ஸ்ரீராம நமோ நாராயணா
ஆ? என்னது? கருப்பா ஒரு உருவம் இருக்கு.
பச்சை கொண்ட பச்சை மாலை ரகுராமாயா வாருமையா.
நாராயணா
சக்கோமையா தேரழகா தாமரப்பூ ஐயா முகத்தழகா.
நாராயணா நமோ நாராயணா, நாராயணா நமோ நாராயணா,
நாராயணாயா நாராயணா நாராயணாயா.
நாராயணா நமோ நாராயணா, நாராயணா நமோ நாராயணா.
ஐயா ஏ நாராயணா பெருமாளே கோவிந்தா வேத்து ஊத்துது ஐயா.
நாராயணா என்ன என் பெருமானே? ராமா
கொட்டங்க கொட்டங்க ஒரு காத்தாடி போடல ஐயா புரியா எனக்கு.
புளிஞ்சே.
ஐயா நாராயணா அடுத்த கொடைக்காது எந்த வில்லுக்காரங்க வந்தாலும் ஒரு காத்தாடி போட்டுறியா.
அதனை.
ஏன் கோபாலா கோவிந்தா பார்க்கடலில் பள்ளி கொண்ட பச்சை மலட்சுமி நாராயணா, நாங்க இப்ப ஆபத்துல இருக்கோம் ஐயா.
நாராயணா கண்டிப்பா.
தேவாதி தேவர்கள் கிடைந்த அமிர்தத்தை அசுரன் எனக்கு வேணும் சண்டை போடுதான்.
சரி,
பார்த்தார் நாராயண கடவுளை பெருமாள் பச்சைமா லட்சுமணன் என்ன செஞ்சாரா?
என்ன ஏது செய்தார்?
நம்ம பெருமாளா போனா அந்த விஷத்தை பங்கிட்டு கொடுக்க முடியாது.
மறைக்க மாட்டான்.
அப்ப எப்படி போலாம்?
எப்படி போறாங்க?
ஒரு பண்டாரமா போலாமா?
பண்டாரம் போனா எத்தி விட்டுருவாங்க.
எதுக்குயா?
கீழே உட்காந்துருவான்.
ஆமா, பண்டாரம் போனா இங்க வாசல்ல போன உடனே மூஞ்சில முடிச்ச உடனே விரட்டி விட்டுருவாங்க.
சரி, பிச்சைக்கார மாதிரி போமா?
பிச்சைக்காரனா போனா உனக்கு 10 பைசா போட மாட்டாங்க.
வேற வேற எப்படி போலாம்? இப்ப ஆம்பளை போலாமா?
ஆம்பளையா போனேன்னா அவன் வீட்டுக்கு தான் வந்துட்டு செவுட்லயே 4 அடி அடிப்பாங்க.
வேற எப்படிதான் போறது?
பேசாத இதா போயிரு.
நீங்க எதா போனோம்?
ரெண்டு கட்டானா.
வாயில மண்ணலி போடு.
ரெண்டு கட்டானா?
ஏ தம்பி, அதாவது பெண்ணாக போனாதான் அசுரனை மயக்க முடியும்.
என்னண்ணே மறைக்க முடியும்?
ஆம்பளையா போனா அசுரன் வேலையை வாங்கிதான் செய்வான். ஏன்னா அந்த அரக்கனுக்கு பாத்தீங்கன்னா பல்லுக்கு சேலை கட்டினாலும் பெண்ணுதான் போறேன்னு பிறத்தால போவானாம்.
என்ன குடு குடு பார்ப்போம்.
அப்ப பார்த்தாரு இந்த நாராயண பெருமாள் கடவுள், நம்ம பெண் வேஷம் போட்டு போகணும்.
ஆமா, போகணும்.
மாய கண்ணனாகப்பட்ட பார்க்கடல் வெள்ளிவாசல் வச்சேமா லட்சுமி நாராயணன் எப்படி பெண் வேஷம் போட்டு போறார் பார்த்தீங்களா?
எப்படி ஐயா?
அதாவது எங்க ஊர் பாளையங்கோட்டை பெருமாள்புரம்.
என்ன? சரி,
பெருமாள்புரத்துல உள்ளூர்ல 5 நாள் ராமர் கோயில்ல கதை படித்தோம்.
படிச்சோம்.
விடிய விடிய.
என் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல எங்க அண்ணன் பொண்டாட்டி இருக்கா.
சரி.
ஏமா கொடைக்கு நம்ம குழந்தை பிள்ளை வில்லுபாட்டு படிக்க போறான்.
படிக்க போற.
9 மணிக்கு இங்க சீதாவுக்கு கல்யாணம், சீக்கிரம் பிறட்டு வாமானே அண்ணன் மைண்டு சொல்லியிருக்கான்.
சரி. ஆமா.
ஏன் பாலவத்தி 4 மணிக்கு சொன்ன உடுத்த சேலை ராத்திரி 10 மணிக்கு ஆச்சு.
வேற கிளம்பண்டா.
அந்த சேலை சுருக்கு நிக்க மாட்டேங்குன்னு புருஷனையும் விட மாட்டேங்கா கோயிலுக்கு.
4 வருஷம்.
அவன் பொண்டாட்டி காலைக்குள்ள சுருக்கு மடிச்சவன் 8 மணி வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே கிடந்துக்கிட்டான்.
சரி.
இவருக்கு அதுவும் காண மாட்டேக்கு.
பிறகு
அவன் கொண்டையில பூ வைக்கிறதுக்கு முடியே கிடையாது.
அது எப்படி இருக்கும்?
அவளுக்கு 10 முழம் பூ வைக்கிறது பிச்சி பூவு.
உங்க உங்களா என்ன?
ஏ தம்பி, அவருக்கு கொண்டையில பூ வைக்கிட்டு ஆட்டிட்டு வரணுமா கோயிலுக்கு?
லைவ்ல கேட்கலாம் கொஞ்சம்.
ஆடா அப்படியா?
அது ஆட்டெல்லாம் முடியாத மாட்டேங்க. ஆட்டெல்லாம் யாரு கேட்டா?
யார் அப்ப போறா?
ஏன் மைனி கோயிலுக்கு வாங்க நேரம் ஆகுது.
என்ன என்ன குழந்தை?
என் குழந்தை நீ போய் வில்ல ஏத்து, நான் மெதுவா மைனி வாரேன்.
யானை மேல காமிக்கணும்.
நான் இப்போ வந்துட்டேன்.
என்ன மைனி ஒரு சேலையை கட்டுறதுக்கு எவ்வளவு நேரமா?
மைண்ட் இருக்க முடியல இருக்கு.
பொம்பளை பிள்ளை வேலை பார்க்கறது உனக்கு என்ன வேலை? போற குழம்புக்கு நீ கேட்க முடியாது.
ஜூம் பண்ணி எடுக்கணும்.
வாங்க.
நான் அதாவது என்ன சொல்ல வரேன்னா தப்பா சொல்ல வரல.
சரி.
ஒரு பெண்ணு வேஷம் போடல, ஒரு பெண்ணு வந்து அரை அலங்காரம் பண்ணதுக்கே அவ்வளவு நேரம் ஆகுது.
அவ்வளவு நேரம் ஆகுது.
அப்ப இந்த பெருமாள் ஒரு பெண் வேஷம் போட்டாருன்னா எவ்வளவு நேரம் ஆகும்?
அது ஒரு வாரம் ஆயிரும்.
ஒரு ஆண் ஒரு பெண் வேஷம் போடுறது ரொம்ப நேரம் ஆகும் பாத்தியா?
ரொம்ப நேரம் ஆயிரும்.
மாய கண்ணனாகப்பட்டவர் எப்படி பெண் வேடம் போட்டு வருகிறார் பாருங்க.
எப்படி ஐயா?
பாட்டக்கம் தண்டை கொலுசு ஈடு உண்டு மாபோதுசு.
ஏடே ஒண்ணு மாபுருசு,
பாட்டக்கம் தண்டை கொலுசு ஈடு உண்டு மாபோதுசு.
ஏடே ஒண்ணு மாபுருசு,
நம்ம எந்த ஊருக்கு நம்ம புதுசு.
உங்களுக்கு நாம புதுசு.
பத்திரமாத்த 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 தங்க ஒட்டி ஆனம்மா
ஆமாம்மா. சொல்லு. யானம்மா.
ஆக 14000.
காத்து இங்க இருந்து வருது.
ஐயாவுக்கு இறக்கத்தை பார்த்தீங்களா?
எனக்கு வளர்த்த பாத்தீங்களா?
இந்த கருவாப்பைய ஊத்திட்டு கிடக்காம கொஞ்சம் காத்து போட்டு மட்டும் நல்லா இருக்கணும்.
சிறு சிறு சிறு
எனக்கு வாழ்த்த வயசு கிடையாது.
கிடையாது.
ஆத்துக்கு மரத்தா காளித்தாய் பேர சொல்லி வாழ்த்துறேன்.
ஆமா,
தம்பி மனசு இறக்கம் வரணும்பா.
கண்டிப்பா
காத்து வரப்பட்ட எனக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கு.
உயிர் இருக்கு.
மாயக்கண்ணன் பாட்டகம் தந்தை கொலுசு அணிஞ்சிருக்காராம்.
ஆமா.
இன்னும் எப்படி பெருமாள் பெண் வேஷம் போட்டு வாராரு பாருங்க.
ஏல, இன்னும் 9 நிமிஷம் தான்.
எப்படி ஐயா?
3000 பண்பேரும் 3000 பட்சங்கள்லாம் 3000 பண்பேரும் 3000 பட்சங்கள்லாம் என்ன 10,000 10,000 2000 பொன்பேருமா பொன்பேருமா
பேருமா
அத பறிக்கின்ற கிளி பயிரக்கெல்லாம் பயிரக்கெல்லாம்.
வேறுமா பேருமா
பார்ப்பவர் மனம் பரவசப்பட கேட்பவர் மனம் என்று குலைகிற. பார்ப்பவர் மனம் பரவசப்பட கேட்பவர் மனம் என்று புகழ்ந்திட.
காசினியா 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 புகழ் பட்ட
ஓ,
சாந்துமையே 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 சாந்துமைய புரு அரபில தீட்டினா
அது இன்னும் 8 நிமிஷம் தான்.
அழியாக பல் ஒளிவை காட்டினார்.
8 நிமிஷம்.
சாந்துமையி சந்தனமைய பெருமாள் புருவத்தில் தீட்டிருக்காரு. அதனால பார்க்க ஒரு பெண்மாய் தெரியும்.
ஆமா, என்னனே
தம்பி, 3000 பவுனுக்கு ஒப்பிடக்கூடிய மூக்குத்தி அணிந்தாராம் மாயக்கண்ணன்.
அடியே அப்பா.
10,000 பவுனுக்கு ஒப்பிடக்கூடிய பறைக்கன் ஜங்கை அணிந்திருக்காரு.
ஆமா
அப்பேற்பட்ட பெருமாள் பெண் வேஷம் போட்டு வருகிறார் பாருங்க.
ஆமா,
இது யாரு இந்த பொம்பளை பிள்ளை இப்படி அழகா இருக்கா?
இது எவ்வளவு அழகா இருக்கா?
இது எங்க இருந்து வருது? அசுரா, ஏ அரக்கா, இந்த பொல்லை எங்க இருந்து வருது?
என்ன என்ன
அழகா இருக்கையா.
எங்கிட்டு இந்த பொம்பளை பிள்ளை பிடிச்சாங்க?
இப்படி ஒத்தையில வந்திருக்காங்க.
இந்த கோவங்காட்டு காட்டு வழியே வந்திருக்கு.
ஒரே வேலைக்காடு புலரு.
நம்ம இந்த காட்டை பார்த்ததே கிடையாது.
அந்த உப்பளத்தை எப்படி தாண்டினா?
இன்னைக்கு ஏங்க உப்பளத்தை ஆட்டா பிடிச்சு தாண்டி இருக்கு.
உப்பளம் அப்படியா?
ஏ தம்பி, புதுக்கோட்டையில பிடிச்ச ஆட்டா கோவங்காட்டு வந்து நிப்பாட்டி இருக்கு.
அது அப்படியே கிரு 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 கிருன்னு வந்துச்சு.
ஆமா,
ஐயா, இந்த அரக்க குளம் பாத்தியா?
என்னையா
இந்த பெண்ணு எங்க இருந்து வர இவ்வளவு அழகான பெண்ணு இந்த இடத்துக்கு எப்படி?
பார்த்ததே கிடையாது. இப்படி ஒருத்திய
பெருமாள்னு அசுரனுக்கு தெரியல.
தெரியல.
தேவாதி தேவர்கள் பார்த்தார்கள், நம்ம மாயக்கண்ணன் நம்ம சங்கடத்தை தீர்க்கிறதுக்கு வந்துட்டாரு.
என்னையா
ஆமா, எங்க உங்க வீட்டுக்கு பிறகு
எங்க வந்திருக்காரு? எங்க வீட்டுக்கு வரல, பார்க்கடல் ஓரமா வந்து சண்டையை தீர்க்கிறதுக்கு பெருமாள் வராரு.
அதான் வந்திருக்காரு வந்திருக்காரு உடனே உங்க கூட தான் பஸ்ல வந்தாருன்னு பார்த்தேன்.
ஏன் நான் பைக்ல வந்த நாளைக்கு காலையில காலேஜுக்கு போகணும்ல.
எத்தனை மணி நேரம் ரெண்டு பாட்டு அடிக்கும்?
உங்க கூட பைக்ல வந்தா நல்ல லட்சணமா இருக்கும்.
ஏய், என் கூட வந்தா நல்லா தான் இருக்கு.
இன்னும் 6 நிமிஷம் தான்.
3 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு வண்டி வந்துச்சுனாலே முடிஞ்சது.
அப்படிலாம் கிடையாதுப்பா. எனக்கு ஆளா இல்லை, எங்க உதயான இருக்காரு. நான் கூப்பிட்டா உடனே ஓடி வந்துடுவாரு.
வருவாங்க.
அவரெல்லாம் என் தம்பி அஸ்வின் இருக்கான்.
4 நாள் உங்க கூட அவங்க வச்சுதான்.
என்ன எனக்கு இந்த ஊர்ல தெரிஞ்சது உதயான அஸ்வின் வேற யாரும் தெரியாதுமா.
4 நாளைக்கு நீ அவங்க தான். நீங்க
இந்த ஊருக்கு முத முத வந்திருக்கோம்.
கூப்பிட்டு உங்க கூட வச்சுக்கோங்க.
ஏன் நான் கூட்டு போவேன்னு சொல்ல போறேன், காலேஜுக்கு வேலைக்கு வாங்கன்னு கூட்டு போறேன்.
உங்க அப்படியே உங்க வீட்லயே வச்சுக்கோங்க.
எனக்கு அந்த அண்ணாச்சி யாரு குலசேர பட்டத்துல முதல் நாள் ஜனவரி 1ஆம் தேதி படிச்சோமா.
படிச்சோம்.
நம்ம ஊரு சகோதரர்கள் எனக்கு பின்னாடி மேடைக்கு பின்னாடி வரிசையா நின்னாங்க.
என்ன உங்களுக்கு சரி, என்ன
இன்னைக்கு தான் அந்த அண்ணன் நேர்ல பார்த்திருக்கேன். ஏம்மா நல்லா கேளுங்க, பெருமாள் பெண் வேஷம் போட்டு சண்டை தைக்க வந்திருக்காரு.
அப்படியா?
பார்த்தா தேவாதி தேவர்கள், நம்ம பெருமாள் வந்துட்டாரு, இன்னும் நம்ம கஷ்டம் நீங்கிறோம்.
என்ன வந்துட்டாரு? இனிமே கவலை இல்லை.
அரக்கன் பார்த்தான், பெண்ணு எவ்வளவு அழகா இருக்கா, இவ பாவிப்ப அரக்கனுக்கு தான் பெண்ணை கண்டா புத்தி போயிருமே.
என்ன எவ்வளவு இருக்கா? புத்தி மாறிப்பேன்.
இன்னைக்கு உலகத்துல எத்தனை ஆம்பளைங்க இருக்காங்க?
எப்படி இறக்கையா?
குடத்துக்காரன் கூட சேர்ந்தவன் தான் கிளி போல பொண்டாட்டி இருக்கும், பரம்பு போல ஒத்தைய பார்த்து பல்ல காமிச்சிட்டு இருப்பான்.
சரி, கல்யாணமே ஆகலையே.
அப்பேற்பட்ட ஆம்பளைலாம் செருப்பை கிளப்பி செவுத்துல அடிக்கணுமா?
அடிக்கணும்.
பொண்டாட்டி கெட்டினதுக்கு அப்புறம் இன்னொருத்தி கேட்டாங்க, ஏ தம்பி, அதாவது அரக்கன் புத்தி அப்படித்தான் இருக்க, அவன் மாத்த முடியாது.
என்ன அப்படி இருக்கு?
தேவர்கள் பார்த்தாங்க, நம்ம பெருமாள் பெண் வேஷம் போடுறத அர்த்தமா தான் போட்டிருப்பாரு.
அதானே பார்த்தேன். கண்டிப்பா.
மாய கண்ணனாகப்பட்டவர் வருகிறார் பாருங்க.
என்ன செய்தார்?
தேவர்களே, ஏன் இந்த சண்டை உங்களுக்கு?
என்ன எதுக்கு சொல்லிக்கிட்டு?
அசுரரே, நீங்க ஏன்பா இவ்வளவு சண்டை போட்டீங்க?
அதாவது நீங்களே இதை சொல்லுங்க.
நான் சொல்லட்டுமா? ஏமா, நான் மாய மோகினின்னு வந்திருக்கேன்.
ஆமா
மோகினினா பியாய் பிசாசு கிடையாது.
மோகினின்னா அழகா இருக்குமே.
மோகம் கொண்ட தரக்கூடிய ஒரு பெண்ணு என்று அர்த்தம்.
ஆமா
அழகுள்ள பெண்ணைத்தான் மோகம் கொண்ட பெண்ணு மோகினின்னு சொல்றாங்க.
சொல்லுவாங்க.
மாய கண்ணன் ஒரு மோகினி வடிவம் கொண்டதனாலே மாய மோகினியாக வந்து நிற்கிறார் பாருங்க.
ஆமா,
தேவர்கள்லாம் வரிசையா உட்காருங்க, அசுரர்கள்லாம் வரிசையா உட்காருங்க.
எதுக்கு உட்காருங்க.
நான் மோகினி உங்களுக்கு அமிர்தத்தை பங்கு வச்சு தாரேன்.
அப்படியா?
தேவர்களுக்கு கொடுத்தா சிவனுக்கு பூசை பண்ண போவாங்க.
ஆமா,
இந்த அரக்கனுக்கு கொடுத்து என்ன பிரயோஜனம்?
பேசுறாங்க.
பார்த்தாரு பெருமாளே, ஏன் அசுர கூட்டமே, கண்ணை முடிக்கோங்க, நான் உங்களுக்கு சரிசமமா தாரேன்.
என்ன என்ன கண்ணை முடிச்சுங்க.
இவன் அரக்கன் பெருமாள் தருவா தருவான்னு பெண்ணு தருவான்னு கண்ணை மூடி கையை ஏந்திர வண்ணமா தான் இருக்கு.
அப்படியே இருக்கும்.
இவரு எங்க கொடுக்க?
ஆதரவு கொடுப்பாரு.
இவரு தேவர்களுக்கு கொடுத்து அவர் போயிட்டார் பார்க்கடலுக்கு.
அவ ஓடிட்டான்.
தேவாதி தேவர்கள் அமிர்தத்தை வாங்கி கைலாசம் செல்லக்கூடிய போது அசுர கூட்டத்தை தன்னுடைய சக்கர ஆயுதத்தாலே தலையறுத்தார் மாயக்கண்ணன்.
ஆமா, சரி,
அப்பந்தான் பாதாள உலகத்துல அசுரன் ஆள்வதற்கு ஒரு அரக்கன் இல்லை. ஏன்னா அவ்வளவு வெற்றி அசுரனை கொண்டுட்டார்ல மாயக்கண்ணன்.
இல்லைங்க. பொன்னாச்சி.
பெண்ணாக வந்து தன்னுடைய சக்கரத்தை ஆயுதத்தை ஏவி விட்டதனாலே அசுர தலையானது மாறுபட்டு அறுபட்டு போய்விட்டது.
சரி, ஆமையா?
பாதாள உலகத்திலே அசுர கூட்டத்தை ஆள்வதற்கு ஒரு ஆண்மகன் இல்லையே.
இல்லைங்க.
அதுலதான் தொந்துமி ரத்த கண்ணி என்று சொல்லக்கூடிய ஒரு அரக்கி கேட்கிறாள்,
வெளியில 3 நிமிஷம் தான்.
எப்படி?
மாயக்கண்ணா, மதுசூதனா, உன்னுடைய சக்கர ஆயுதத்தாலே இந்த அசுர கூட்டத்து ஆண் கூட்டத்தை அழித்து விட்டாயே, பாதாள உலகத்தை ஆள்வதற்கு ஒரு ஆண்மகன் இல்லையே என்று மாய கண்ணனுடைய சக்கர ஆயுதத்தை கையெடுத்து வணங்கினான் ரத்த கண்ணி பெண்குடியால்.
என்ன என்ன? சரி, இல்லைங்க. ஆமா
அந்த மாய கண்ணனுடைய சக்கர ஆயுதத்தை வணங்கியதனாலே அரக்கர் குலத்தில் பிறந்த அந்த அரக்கி பெண்ணாளுக்கு எப்படி இருக்க வார்த்தையிலா?
ஆமையா? ஆமா, எப்படி இருக்கா?
என்னை அன்று முதல் குடிமகன்
அந்த கண்ணி
ஏ ஊரறிய அவள் ஆனறிய ஐயா ஒன்றாவது அவ உடையவனே அவ இரண்டாவது ஈஸ்வரனே அவ மூணாவது அந்த முக்கண்ணனே அவ நாலாவது மாதத்திலே நாலாவது அவனுக்கு நாம ரத்தக்கண்ணி பெண்குடியால் பாதாள உலகத்திலே அரக்கர குலத்தில இருந்த மாயக்கண்ணன் சக்கரத்தை கும்பிட்டதாலே சக்கரத்தின் மகிமையினால் கர்ப்பமா இருக்கலாம்.
கர்ப்பமா இருக்கான்.
அவ்வளவு அரக்கனை அழிச்சிட்டாரா, உலகத்தை ஆளுறதுக்கு ஒரு அரக்கன் இல்லை.
இல்ல.
அதுக்காக அந்த பெண்ணு சக்கரத்தை பார்த்து கும்பிட்டு இருக்கா.
ஆமா.
மாயக்கண்ணா, மதுசூதனா, உம்மை நம்பி உங்களுடைய சக்கராயத்தை நான் கையெடுத்து வணங்குகிறேன்.
என்ன? என்னமா? வணங்கி.
அதான அருளாலேயே அந்த பெண்குடியால் கர்ப்பமா இருக்கா.
சரி.
ஊரறிய ஒரு மாதம் நாடறிய 40 நாள் ஆச்சு.
ஆமையா.
ஒன்னாவது மாதத்தில உடையவனை தஞ்சங்காலாம். அவ கர்ப்பத்துக்கு ரெண்டாம் நாளே ஈஸ்வரனை தஞ்சங்காலாம்.
ஆமா. சொல்லுங்களா?
மூணாவது மாதத்தில முக்கனது தஞ்சம் காப்பாத்தில.
சரி.
நாலாவது மாசம் நாமருத்த கிருகிருப்பா இருக்கு.
திருப்பதி
ஏன்னா மாசமா இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு மாசம் ஒரு மாதிரி இருக்குங்களா?
ஒரு மாதிரி வரும்.
ஐயா ஐயா தலைவர் ஐயா, இந்த மாங்காய் இருந்தா கொண்டு வாங்களேன்.
என்ன?
ஒரு நிமிஷம்.
ஐயா, தேங்காய் இருந்தா கொண்டு வாங்களே.
ஐயா பூசாரி ஐயா, கட்டமன் இருந்தா கொண்டாங்க. எனக்கு அவர் கீழே கவுந்து கிடக்காரு.
கட்டமன்னா போயிடுவாங்க.
ஏ கட்டமனை கொண்டு வாங்க, எனக்கு
என்ன?
உதவாங்களா?
நாமருத்த கிருகிரு மாசமா இருக்கு பூசாரி ஐயா.
ஆமா, வீட்டுல இருந்தா தெரியலையா?
ஐயா இந்த கரக்கர மன்னனுக்கு ஆகாது.
என்ன?
இல்ல, உதவாங்க.
ஆமா.
ஐயா இந்த மங்கட்டை கிடக்கும் பாருங்க, பிஞ்சு பெருஞ்சு கிடக்கும்ல,
ஆமா.
வாயில மண்ணள்ளி போகுது. எனக்கு நல்ல கட்டமனா கொண்டாங்க.
கொண்டு வாங்க.
என் தம்பிமார்களா, உங்க வீட்டு செங்காங்கட்டியா எடுத்துட்டு வாங்க.
என்ன? எனக்கு யார் சொல்லுவாங்க?
இந்த அடுப்பு சாம்பலாவது இருக்குமா ஐயா?
இருக்கும்.
இருக்கு. எல்லாம் சிலிண்டர் வச்சு எரியாலும் எப்படி அடிச்சாமல் இருக்கும்?
அப்படியா?
ஐயா, வாங்கிட்டி.
ஆமா.
எங்க அது பழைய பாட்டிமா வீட்டுல கிடக்கும் பாத்துக்கோ.
உனக்கு கொடுக்கறது ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, பழம் தான் இருக்கு.
என்னது அந்த பணம் சாப்பிட மாட்டேன் தம்பி.
கையில அச்சமே விழுந்துட்டல.
எனக்கு 4வது மாசம்.